வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. இன்றைக்கி ஒரு 4-5 வண்டி வியாபாரம் ஆச்சு. அண்ணன் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்துல வந்து இந்த வண்டி பேசி எடுத்துட்டாங்க பாருங்க. நல்லா இருக்கணும், மேல் மேல் வளரணும். அருமையான ரேட்டு. அண்ணன் எங்கேருந்து வந்தால் எடுத்து வந்து சொல்ல போகிறோம். சொல்ல எங்கேருந்து வர சொல்லலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். ரொம்ப நாளாக கனவு வந்து கார் வாங்கணுன்ட்டு. எனக்கு அண்ணாவது வீடியோ பார்த்துட்டே இருந்தேன் ஃப்ரெண்டு மூலிமா. சரி வந்தோம். வந்த உடனே அண்ணா பார்த்தாரு, இந்த வண்டியை எடுத்துக்கோ அப்படின்ட்டு நம்பிக்கையாக சொன்னார். அந்த நம்பிக்கை அடிப்படை கண்டிப்பாக அதே மாதிரி வண்டி ஓட்டி காமிச்சார். வண்டி சூப்பராக இருந்தது. மனசுக்கு ரொம்ப ஏசி சூப்பர், பக்கா ஏசி, சில்லுன்னு நல்லா கூலிங்காக, அந்த வெயிலுக்கு அதுவும் கரெக்டாக நல்லா இருக்குது.
ஏசியில் எப்படின்னா சில்லுன்னு இருக்குது சொல்லணும், கரெக்டாக இருக்குது.
நல்லா மனசுக்கு நிறைவான வண்டி. அண்ணா எனக்கு இந்த இடத்துல வந்து எடுக்கணும்னு கடவுளோட இதால் கரெக்டாக வந்து எடுத்துக்கிட்டோம். நல்லா இருக்குது வண்டி, நல்லா இருக்குது.
என்ன வேலை செய்றீங்கண்ணா?
எலக்ட்ரிஷியன் வேலை செய்கிறேன் நான்.
வீட்டுக்கு எலக்ட்ரிஷியன் பண்ணுறீங்களா?
எலக்ட்ரிஷியன், ப்ளம்பிங். ஆமாம், எலக்ட்ரிக்கல் ஃப்ரீயாலாம் பண்ண முடியாது.
அப்போ நம்ம சேனல் நல்லா ஃப்ரீயாக பண்ணிருக்கீங்களா?
நான் இந்த காலகட்டத்துக்கு எதுவுமே ஃப்ரீயாக பண்ண முடியாது.
கம்மி வேலையில் பண்ணி விடுங்க, லோ பட்ஜெட்டில் பண்ணுண்ணா.
கம்மி விலையில பண்ணுறோம். அது அண்ணா மாதிரி லோ பட்ஜெட்டில், அண்ணா மாதிரி நானும் லோ பட்ஜெட்டில் எலக்ட்ரிஷியன் வேலை பண்ணி தரேன்.
நல்ல போதுண்ணா, அது ஒன்று போதுண்ணா.
ம், நன்றி.
தருமபுரி நம்மளுக்கு பக்கத்தில் என்ன ஊர்ண்ணா?
தரேன். சத்யநகர்.
சத்தியநகரம். அங்கே வந்துடா பாருங்கள், நல்ல குணம் தான். வண்டி ஓட்டி காமிச்சா நல்லா இருந்தது. பேசி எடுத்தும் போகிறாங்க. கம்மி ரேட்டாங்க. அண்ணன் எத்தனை நாள் தேவை கேட்டாருங்க, சாக்காயிடுங்க. ஒரு 60 ரூபா 70 ரூபாய் ஆகுமானாரு. என்னன்னா ரொம்ப கம்மியாக. அப்புறம் 5-10 முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்துட்டு பாரு. நல்லா இருக்கும், மேல் மேலே வளரணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓகே ஓகேண்ணா, அடிச்சு தூக்குண்ணா, சூப்பரா ஓமோ தூக்கு. அண்ணா சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. அட்டகாசமாக மான்சா பாருங்க. வீடியோ போடல, அண்ணன் வந்து பார்த்து பேசி எடுத்துட்டாரு. நல்லா இருக்கணும். இதோட இந்த அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இதோட மூணாவது வண்டி நாலாவது வண்டி எடுக்கணா எடுத்துன்னு போகிறாரு.
மூணாவது.
அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்தனை மணிக்கு வந்தார், எத்தனாவது வண்டி எடுக்கணும் அதையும் சொல்லுவார் பாரு.
எப்படி பேசுறது
சார் அப்படியே பேசுண்ணா.
என்னன்னு பேசுறது?
என்ன எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
வணக்கம்.
வணக்கம். நான் அரக்கோணத்துலேருந்து வரேன். அரக்கோணம் பக்கத்தில் இருந்து அண்ணங்கிட்ட வந்தேன் சரவண கார்ஸுக்கு.
சரி,
நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாரு. இது நாலாவது வண்டி எடுத்துகிட்டு இருக்கேன். இன்னும் மேலும் மேலும் அண்ணனும் உயரணும், எடுத்து கொடுத்த நானும் உயரணும். இன்னும் எடுக்கணும், எடுப்போம்.
எடுப்போம். இது உங்கள் நண்பருக்கு எடுக்க முடியல.
ஆமாம், இது நண்பன்.
சொல்லுண்ணா, எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
வணக்கங்க. நாங்கள் வந்து அனுமதிகன்பேட்டை பக்கத்தில் காட்டுப்பாக்கன்ற கிராமத்துலேருந்து வரோம். இது நான் ஃபஸ்ட் டைம் இந்த வண்டி எடுக்கிறது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரேட்டு ஒரு அதிகமாக தான் சொன்னார். அண்ணா சரவணனை தான் பார்த்து பேசி முடிச்சு கொடுத்தாரு. நாங்கள் எதிர்பார்த்த ரேட்டுக்கு வாங்கி கொடுத்தாரு. இப்போ மருதமலை கோயிலுக்கு போகிறதுக்கோசம் மாலை போட்டுன்னு இருக்கிறேன்.
மருதுமலை போகிறீங்களா?
மருதமலைக்கு போயின்னு போகிறேன்.
முருகா முருகா சொல்ல
நானும் வந்து அடிக்கடி கோயிலுக்கு போயின்னு இருக்கிற ஆள் தான். ஆனால் வண்டி நல்லா பிரமாதமாக அமைஞ்சுது. அதுக்கு சரவணனுக்கு தான் நன்றி சொல்லணும்.
எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கா?
கண்டிப்பாக எல்லாரும் வரலாம், நம்பி வரலாம்.
நம்பி வரலாம்.
நம்பி வந்து நீங்கள் பேச தேவையில்ல, ரேட்டு அவரே பேசிடுறாரு. பாட்டிக்கிட்ட அவரே பேசி நம்மளுக்கு கரெக்டாக வாங்கி கொடுக்குறாரு. ரொம்ப நன்றிங்க.
பாருங்க.
சரவணனுக்கு ரொம்ப நன்றி.
ரைட்ண்ணா. உண்மையிலே பாருங்கள், ஒரு ஆசைங்க எல்லாம் கார் வேணும்னு ஆசை. பாருங்க, ஒரு ஆசை கதை கஷ்டம். ஆனால் ஃபஸ்ட்டு எவ்வளோ தம்பி கேட்டார்? இதை ஒரு ரூபாய் கேட்டார். அத்தை கேட்டால ஒரு ரூபாய் கேட்டார்.
ஒரு ரூபா
ஒரு ரூபாய் கேட்டார் மான்சாவை. அப்படியே நெஞ்சு அடிச்சிச்சு கொஞ்ச நேரத்தில். நான் அப்படி கேட்டேன். சரி பேசி என்ன பண்ண பேசி எடுத்து நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, அண்ணனை மனசார வாழ்த்துங்க. எங்கே கூட்டு போய் வரேண்ணா மருதமலைக்கு
வாண்ணா போகலாம்.
வாங்க போகலாம், போகலாம்
போகலாமா?
எல்லாம் நம்ம கோயில் தானா?
வாங்க,
எங்கள் ஜனங்களை கூட்டின்னு போகலாமா?
ஏன்னா எல்லாம் நம்ம கோயில் தானா?
எங்கள் ஜனங்களை வர இட்டுலாமா?
எல்லாருமே நம்ம
போகலாம் வாங்க.
இடங்க தானே இட்டு பார்த்துக்க
கூட்டு போகலாண்ணா. கரெக்டாக இருக்குதுண்ணா நம்மளுக்கு. இதே வந்து அப்படியே போயிட்டு வந்தோம் இப்பவே கூட.
பாருங்க, உங்களோட வர சொல்கிறாங்களா? வாங்க, இடங்க தான், வாங்க போயிடலாம்.
எல்லாரும் வரலாம்.
யாராக வரீங்களோ வாங்க போகலாம். போய்ட்டு அண்ணா எங்களுக்கு ஒரு பிரசாதம் மட்டும் கொடுத்தா போதும்.
கண்டிப்பாக நான் வருவேண்ணா, மறுபடியும் வருவேன்.
என்ன மருது ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
வரும்போது பார்சலோடு திருநீர் சாமி இது கண்டிப்பாக கொண்டு வந்துருங்க.
கொஞ்சம் விபூதி மட்டும் எடுத்துனாங்க, திருநீர் எடுத்துனாங்க, எல்லாம் கொஞ்சம் கொடுக்கலாம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்கள். அட்டகாசமாக வண்டி பாருங்கள். இந்த மார்க்கெட்டில் யாருமே தர முடியாத ரேட்டில் 2018 மாடலு, ஒரே ஓனரு, இனி வரைக்கும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இது பாருங்கள். இன்றைக்கெலாம் இதே வந்து ராம்நாடு, இவர் ராம்நாடுல இருந்திருக்காரு. இந்த மார்க்கெட்டில் பார்த்தோன்னா 7 ரூபா 8000 ரூபா கூட போயிங்குது வண்டி. லோன் வேணால் 7 ரூபாய் ஆகலாம். அண்ணன் ஏற்றோன்னு என்ன பண்ணால் ஒரு 6 ரூபாய்க்கு ஆகுமா, அப்புறம் 6.30க்கு ஆகுமானாரு. அப்புறம் என்ன?
வணக்கம் சார், என் பேர் ஐயப்பன், பரமக்குடிலேருந்து வந்திருக்கேன். அண்ணன் சொன்னார், சொன்ன மாதிரியே கொஞ்சம் நெகோசியபிள் பண்ணி செஞ்சு கொடுத்துட்டாரு. வண்டி ஓட்டி பார்த்தேன், வண்டி நல்லா பக்கா குவாலிட்டியாக இருக்குது.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. எல்லாம் வரலாமா வண்டியாக எடுத்துக்க?
எல்லாருமே வரலாம்.
எல்லாம் வரலாம்.
ஆமாம்
இது நேற்றே வந்து நீங்கள் இது பண்ணிடணும், நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தேன் 3 நாள் 2 நாளைக்கு முன்னே ஃபாலோ பண்ணியிருந்தீங்களா?
ஆமாம், இது உங்கள் வீடியோ வந்து நான் எப்படியும் ஒரு வருஷத்துக்கு மேலே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ரைட்ண்ணா ரைட்.
ஒரு இது இந்த வண்டி சம்மந்தமாக 3 நாளாக உங்கள்கிட்ட கால் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்றைக்கி தான் ஒரு டேட் எனக்கு அமைஞ்சிச்சு, லீவு கிடச்சிச்சு. லீவு கிடச்சோன்னா ரெடி கேஷாக கொடுத்து வண்டி வாங்கிட்டேன்.
ரைட்ண்ணா ரைட். ரொம்ப சந்தோஷம்ண்ணா. எல்லாம் வரலாமா? நான் மெயினாக வண்டி பார்த்து வரலாம்.
கண்டிப்பாக எல்லாருமே வரலாம், எல்லாமே வரலாம்.
ரைட்ண்ணா.
Thank you sir.
Thank you thank you thank you இந்தா thank you.
Right sir, சரி.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். எண்ணம் போல் வாழ்க்குங்க. இந்த வண்டிலாம் பார்த்தோன்னா 7,40,000 வந்து பணம் அட்வான்ஸ் பண்ணாங்க. அப்போலாம் யாரும் கிடைக்கிறாரு. வந்து பேசி எடுத்துட்டாங்கம்மா, நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. இன்னைக்கு திங்கக்கிழமை வந்து பாருங்கள். உண்மையிலே சொல்கிறேன், பகவான் அருள் நல்ல நீங்கள் ஒரு வண்டி காலையில் விற்றோம் பாருங்கள். சபரிமலை போயிட்டு வந்து சபரிமலைக்கு நான் 1000 ரூபா அட்வான்ஸ் பண்ணிட்டு போயினார். லட்டு மேத்துட்டாரு பாருங்கள். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைலேருந்து, திருவண்ணாமலை பக்கத்தில் என்ன ஊருங்க?
திருவண்ணாமலை கீழானக்கரை இப்போ மார்க்கெட்டு பக்கத்தில்.
கீழே அணைக்கரைங்களா?
ஆமாம், சண்முகா காலேஜ் பக்கத்தில்.
கீழே அங்கே வந்தார், பாரு பேசிட்டுறாரு. உண்மையாக சொல்ல பாருங்க, இன்றைக்கி சொந்த பந்தத்துக்கு அண்ணன் தம்பியோட விட ஃப்ரெண்ட்ஷிப்பு நம்பணுன்றது பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். அது 2 பேரும் அண்ணனுங்க சூப்பராக பேசி இவங்க எல்லாம் 3 பேரும் ஒற்றுமை வேலை செய்கிறாங்க. அண்ணன் தான் இந்த வண்டி ஓட்டி பார்த்தாரு. எப்படி நான் வண்டி ஓட்டுறதுக்கா சூப்பராக பாருங்க. அண்ணன் எங்கேருந்து வர சொல்லலாம், சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லலாம்.
திருவண்ணாமலையிலேருந்து வரேன். திருவண்ணாமலை மாவட்டம் சண்முகா காலேஜ் ஆண்டேருந்து வரேன். அண்ணன் வண்டி நல்லா இருக்குது. நான் வந்து பார்த்துட்டு அண்ணன் ஐயப்பன் சபரிமலைக்கு போயிருந்தார்.
சபரிமலை.
அப்போவே வந்து பார்த்துட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருந்தோம். அண்ணனை விட அப்பா சூப்பராக பேசி முடிக்கிறாரு.
ஆமாம்,
ஆமாம், அப்பா தான் இது பேசி வண்டி எங்களுக்கு முடிச்சு கொடுத்தது. அப்போ அண்ணன் வந்து சபரிமலைக்கு போயிருந்தார். ரெண்டு அண்ணனுமே இல்லை அன்னைக்கு, ரெண்டு பேருமே சபரிமலைக்கு போயிருந்தாங்க.
அதான் அதான் சாமி போய்ட்டு
ஆனால் வந்துட்டேன்னு சொல்லி லெட்ரு இது வாட்ஸ்அப் போட்டதுக்கால தான் நாங்கள் வந்தோம் அன்றைக்கி. ஆனால் நாங்கள் வந்த நேரம் அன்றைக்கி அண்ணன் ரெண்டு அண்ணனுமே இல்லை, அப்பா தான் இருந்தார். அப்பா சூப்பராக பேசி முடிச்சு கொடுத்தாரு எங்களுக்கு.
ரைட்டா, ஓகே, ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
வரல சாமி, வணக்கம் சாமி.
டிரைவிங் பண்ணது ரொம்ப வண்டி நல்ல சூப்பராக கண்டிஷனான வண்டி.
இதோ இன்னும் ஒரு 3/4 மணி நேரத்தில் வந்துடுவேன்.
அவர் சொன்னதை விட நல்லாவே இருந்தது.
ரைட், நம்ம 100 மேட்ச் மாதிரி எப்படி வண்டியா
ஆ சரி சரி
100 ஓரமெல்லாம் போகிறதே தெரில, நல்லா இருந்தது, கிளியராக இருந்தது.
சரி,
எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கா?
இல்லை வண்டி வாங்க எல்லாருமே வந்து வாங்கலாம், இங்கே
வண்டி வரலாம்.
நாங்களே வரோம்.
வந்து வாங்கலாம்.
நீங்கள் அந்த
ரைட்ண்ணா
இன்னொரு வண்டி அடுத்தது எர்டிகா வந்து கேட்டிருக்கேன்.
வண்டிக்கு சொல்லுங்கள், அந்த எர்டிகா நீங்கள் ஆர்சி புக் வாங்கிட்டு சொல்லுங்கள்.
ரைட்ண்ணா ரைட். சொல்லண்ணா, நீ சொல்லண்ணா. வேணா வேணா வேணா, சொல்லலாம் வேணா, நில்லுண்ணா.
அவர் தான் என்ன
அண்ணங்கிட்ட தான் முதல் முறை வந்தாங்க. வண்டி வந்து ஃபஸ்ட்டு இந்த வண்டி தான் பார்த்தோம். வண்டி பார்த்தோமே எங்களுக்கு வேறு வண்டி பார்க்கணும்னு தோணல. இருந்தாலும் 4-5 வண்டி பார்வையை பார்த்துட்டு இந்த வண்டி சொன்ன ரேட்டுக்கு அண்ணன் வாங்கி பேசி அண்ணன் முடிச்சு நீ வண்டி எடுக்கிறோம். ரொம்ப நன்றிங்க.
ரைட்ண்ணா. அண்ணா, இப்போ நீங்கள் வந்து வண்டி வந்து பார்த்தீங்களா அப்படின்னா ஓட்டிக்கிட்டே பார்க்கல?
இல்லை, ஓட்டி பார்க்கல.
இல்லைண்ணா இல்லைண்ணா, ஆஹா
ஓட்டி பார்க்கல. இப்போ பணம் கிடச்சா ஓட்டி பார்த்தீங்க.
வண்டியோட பாடி கண்டிஷன் பார்த்தோம், நாங்கள் வண்டி பிடிச்சிட்டோம், அவ்வளோதான்.
புடிச்சிட்டோம் புடிச்சிட்டீங்க.
வண்டி வெளியே உள்ளே பார்க்கல.
ஓட்டிலாம் பார்க்கல.
ஆனால் வெளியே பார்க்கும்போது ஐயோ இந்த வண்டி நல்லாயிருக்கும், நாங்களே சாங்ஷன் பண்ணிட்டோம். ஆ
சீட் கவர்லாம் எப்படி இருக்குதா?
அது நல்லா இருக்கு.
நல்லா அருமையாக இருக்கும்.
இது இல்லாத எங்கள் பையனுக்கு வேறு கோயம்புத்தூருக்கு போட்டான், அது
அப்படிங்களா?
ம் ஆமாம்.
ஃபோட்டோ எடுத்து அவன் பார்த்துட்டு நல்லா இருக்குதுப்பா, வண்டி அந்த வண்டி வாங்கிடுப்பா அப்படின்னா.
ஆ எடுத்துக்கிறேன். சரி,
சரிங்க.
சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, நண்பராக இருந்தா எத்தனை வருஷம் நண்பரா நீங்கள்?
நாங்கள் 97லேருந்துண்ணா.
நான் 30 வருஷம்
97 இருந்தா?
ஆமாம்,
35 வருஷமாக இருக்கும்.
அடேங்கப்பா, 97 30 வருஷமாவா?
30 35 வருஷத்துலேருந்து.
அப்போ சின்ன வயசுல எல்லா வேலை தொழிலும் பண்ணிடலாம் ஒன்றா ஒற்றுமையாக.
ஆமாம்,
பாருங்க, இது மாதிரி இருக்கணுங்க, ஒற்றுமையாக நம்பிக்கையாக இருக்கணுங்க,
97லேருந்து இருக்கிறோம்.
நம்பிக்கையாக இருக்கணும். ஆனால் நாங்கள் 2 நாளாக வந்தோன்னா எனக்கு ஒரு 5 மணி நேரம் செலவுனா கொண்டு உரிமையாக கேட்டால் நான் கொடுத்த உரிமையாக கொடுத்த 5 ரூபாய். நல்லா இருக்குண்ணா, உண்ணா
ரொம்ப நன்றி.
அப்படின்னு போட்டுக்கலாம், நில்லுங்க. ரைட்ண்ணா ரைட்ண்ணா, சூப்பராக பேச வண்டி. சாரம் பேச பாருங்க, அட்டகாசமாக பாருங்க. சாவலேட் ஆவியோ 2027 வரைக்கும் பேப்பர் கரண்ட் இருக்குது, இன்சூரன்ஸ் எல்லாம் மொத்தம் புது பேட்ரி. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா சிவகாசன் வந்தார், வந்து பேசி இந்த வண்டி எடுத்துட்டாரு. இந்த வண்டியை பார்த்தோன்னா 1.5 ரூபா சொன்னாங்க, அப்புறம் 1.25 தான் சொன்னாங்க. வெறும் 90 ரூபாய்க்கு கொடுத்தோம் பாருங்க. எவ்வளோ என்ன வாங்கினது வண்டியா?
90 ரூபாய்க்கு வாங்க.
90 ரூபாய். எப்படிண்ணா இது வண்டியா?
உடனே வண்டி நல்லாயிருக்கு, நல்லா வண்டி அருமையாக இருக்குது.
எப்படிண்ணா இது வண்டியா?
நீங்கள் பேசுனதுக்கு தான் காசு கொடுத்துருக்கேன்.
அருமைதான். ரைட்ண்ணா, சொல்லு, எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
சிவகாசிலேருந்து வந்திருக்கேன். அண்ணனுக்கோசரம் தான் இந்த கார் வாங்கியிருக்கேன். நான் ஏன்னா ஓட்டுறதுக்கு இல்லை. நீங்கள் உங்கள் மனசுக்கு அது முருகனை நீங்கள் நம்புறீங்க. அந்த முருகனை நம்புறதுக்காக கண்டிப்பாக அங்கேருந்து அதுக்கோசரமே வந்திருக்கேன். உங்களை பார்க்கறதுக்கு தான் வந்தேன், வண்டி வாங்க வரல.
ரைட் ரைட்ண்ணா ரைட்,
ஆமாம், என் பிள்ளையே போய் பார்த்து வாங்கினாங்க, அதனால தான். நீங்கள் நல்லா கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், கண்டிப்பாக மேன்மேலும் வளருவீங்க.
பார்த்து பேசி எடுத்துட்டீங்க. சரி ரைட்ண்ணா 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 ரைட் ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்.
முருகனை மட்டும் கண்டிப்பாக கை விட்டுறாங்க. முருகன் நம்புக. உண்மையிலே நான் கண்டிப்பாக நான்
எவ்வளோ நேரம் பார்க்குறீங்க வீடியோ நீங்கள்? எவ்வளோ நேரம் பார்க்குறீங்க வீடியோ இது?
நான் 3 வருஷமாக பார்த்துக்கிருக்கேன்.
3 வருஷம் பார்த்துங்க.
3 வருஷமும் பார்த்து ரொம்ப நாள் வாங்கணும்னு ஆசை. இன்றைக்கி தான் வந்திருக்கேன். அது முருகன் அருளால் வந்திருக்கேன்னு வச்சுக்கோங்க.
என்ன வேலை செய்றீங்க அண்ணன்? வேலை வேலை செய்றீங்க.
நான் எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்குறேன். எலக்ட்ரிஷியன் ஆல் ரவுண்டு வேலை பார்ப்பேன்.
எத்தனை மணி கிளம்புனீங்க அங்கேருந்து நீங்கள்?
நான் நேற்று நைட்டே கிளம்பிட்டேன். நேற்று நைட்டு 10 மணிக்கு கிளம்புனேன்.
ரைட்ண்ணா ரைட்.
இங்கே 1 மணிக்கு வந்தேன். வந்து அதெல்லாம் நல்லாயிருக்கு.
நல்லா இருக்காண்ணா? நல்லா ரைட்டு.
அதெல்லாம் ஒன்றும் நான் அதை பற்றி வண்டியை நான் வாங்குறதுக்கு எனக்கு மனசே இல்லை.
அதான்
வண்டி எப்படின்னு இருந்து போய் எனக்கு அதை பற்றி தேவையில்லை. உங்கள் மனசுக்கு ஓசரம் நான் வண்டி எடுத்து போகிறேன்.
ரைட், ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
உங்கள் மனசுக்கு தான் வண்டி எடுத்ததே. இப்போ உங்களுக்காகத்தான் நான் வண்டி ஓடணும்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
எனக்கு அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் சொல்ல நான் என்ன வந்து கேட்டேனா அந்த வண்டி பார்த்தேன்னா என்னால் யூடியூப்பை பார்த்தேனா யூடியூப்பே உங்கள்கிட்ட காமிக்கலை.
இந்த அதான்
உங்கள் மனசுக்கு ஓசரம் நான் வண்டி எடுத்து போகிறேன்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
காரணம் தான்.
எல்லாம் வரலாமாண்ணா வண்டி வாங்க தப்புண்ணா?
கண்டிப்பாக வருவாங்க. நான் சொல்லக்கூடாது, அவங்களே உங்களை பார்த்து வரணும்.
அப்படிங்களா?
கண்டிப்பாக உங்களை பார்த்தாலே கண்டிப்பாக அவங்க வந்துடுவாங்க.
ரைட்ண்ணா ரைட். ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆமாம், நீங்கள் வேறு நினைக்க கண்டிப்பாக வந்துடுவாங்கண்ணே.
ரைட்ண்ணா ரைட்.
உங்களை பார்க்க உங்களை
அண்ணன் பாருங்க, ரொம்ப ஒரு சந்தோஷம். என்ன சந்தோஷம் பாருங்க. சிவகாசியில் இல்லாத வண்டி இல்லை, இங்கே வந்து எடுத்துன்னு போறாருன்னா ஒரு ஆசை. ஒரு 2-3 வண்டி பார்த்தாரு, மனசு வேலை இந்த வண்டி எடுத்துன்னு போக நல்லா இருக்குன்னு சொன்னார். இந்த பேசி எடுத்துட்டாரு பாருங்க.
அதான்
நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல் பெல்.
கண்டிப்பாக உங்கள் அண்ணன் மனசுக்கு கண்டிப்பாக எல்லோரும் வருவாங்க, வந்து எடுத்துருவாங்க.
ரைட்ண்ணா ரைட்.
நான் கண்டிப்பாக நான் இங்கே வந்துட்டு இல்லை, உண்மையிலே எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். அந்த முருகனே இங்கே வந்த மாதிரி.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்ண்ணா. ரொம்ப சந்தோஷண்ணா.
ஆமாம், கண்டிப்பாக சொல்கிறேன்.
ரைட்ண்ணா ரைட்.
சரிங்களா? நல்லா இருக்கும், நானும் நல்லா இருக்கேன், எல்லோரும் நல்லா இருக்கும்.
ரைட்ண்ணா. பார்க்குற போகலாம்.